Welcome to our channel. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ப்ரொமோஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா engagement of information technology IT officers in various roles on contractual basis. So contract பேசிஸில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். To be engaged in Central Bank of India. So இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 15/1/2025இல் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ க்ளோசிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 26/1/2025, இன்னும் ஒன் வீக் டைம் இருக்குது. So tentative date of interview first week of February 2025. So கிட்டத்தட்ட நோட்டிஃபிகேஷன் அந்த லாஸ்ட் டேட் ஆன்லைன் டேட் முடியுது இல்லையா, அதுலேருந்து ஒன் வீக் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே அந்த 10 டேஸ்க்குள்ளேயே வந்து உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டாபேஸ் எஸ்கியூஎல் டெவலப்பர். ஸோ இதில் ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து மினிமம் வந்து இந்த பெரிய பர்டிகுலர் ஃபீல்டில் வந்து 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கணும். சாஃப்ட்வேர் டெஸ்டர், அதாவது லோன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் வந்து 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அடுத்து வந்து ப்ராடக்ட் இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ அதாவது லோன் செக்ஷனில் லோன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் ஒருத்தர் தேவைப்படுது. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து பர்டிகுலராக 3 வருஷம் வந்து மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து IT lead product implementation. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மினிமம் வந்து 6 இயர்ஸ் வந்து ஐடி ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது IT lead and card products. So இதில் வந்து ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து மினிமம் வந்து 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். IT lead reconciliation and transaction banking. So இவங்களுக்கும் வந்து 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ 2 வேக்கன்ஸ் இருக்குது அதில். Front end developers. So front end developers இதில் வந்து 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகே. அடுத்து வந்து பேக் எண்ட் டெவலப்பர்ஸ், அதுலேயும் 2 வேக்கன்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கும் வந்து மினிமம் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜூனியர் டெவலப்பர்ஸ். ஸோ இவங்களுக்கு வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் இல்லை 0 to 1 year experience இருந்தாலும் அவங்க எல்லாருமே வந்து இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். தென் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ். ஸோ இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மினிமம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் டெக்னிக்கல் சர்வீஸில். Next support executive. So இது வந்து மினிமம் வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Customer support roles preferably related to banking. So banking செக்டரில் work பண்ணியிருந்தால் பெட்டர். சாஃப்ட்வேர் டெஸ்டர் நெக்ஸ்ட் வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ எந்தெந்த கேட்டகரியில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது ஐடி வேரியஸ் பொசிஷனில் எஸ்சியில் 3 வேக்கண்ட், எஸ்டி 1, ஓபிசி 6, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 2, ஜென்ரலில் 12. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 24 வேக்கண்ட் இருக்குது.
ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற எல்லா க்ரைட்டீரியாவும் வந்து ஃபில்ஃபில் ஆகிற மாதிரி இருக்கிறவங்க மட்டும் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் இருக்கோ அது எல்லாமே இந்த PDF link வந்து உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். So relaxation age limit, so உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷெட்யூல் கேஸ்ட்டாக இருந்தாலும் ஷெட்யூல் ட்ரைபாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டுக்கு வந்து 3 இயர்ஸு, ஃபிசிக்கல் சேலஞ்சல் பர்சனுக்கு வந்து 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே வேக்கண்ட் எதுவும் கொடுக்கல. Childrens and the family officers of those who died in the 1984 riot, so அதில் வந்து பாதித்தவங்களுக்கு 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டேர்ம் ஆஃப் என்கேஜ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா initial period not extending to exceeding 36 months, subject to review of performance annually. So ஒவ்வொரு 12 மந்த்ஸ்க்கு ஒரு டைம் வந்து அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் ரிவ்யூ பண்ணிவிட்டு ரிவ்யூ உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ்க்கு வந்து அது கொடுப்பாங்க. ரெமுனரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேண்டிடேட்டோட பெர்ஃபார்மன்ஸு, அப்புறம் உங்களோட work experience, overall suitability, so இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதர் அலவன்சஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரீஇம்பர்ஸ்மெண்ட் ஆஃப் மொபைல் ரீசார்ஜஸ் உங்களுக்கு மந்த்லி சீலிங் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வரைக்கும் கொடுப்பாங்க. Reimbursement of news paper monthly ceiling 425. So petrol அலவன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா 25 litre per month. So இதெல்லாம் உங்களுக்கு வந்து மற்ற அலவன்சஸ் எல்லாம் வந்துடும். ஸோ ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டும் இருக்குது உங்களுக்கு. 3 ஸ்லாப்பில் கொடுக்குறாங்க, 0%, 5% அண்ட் 10%. அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து லீவும் வந்து நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு அந்த சான்ஸும் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கல் சேலஞ்சட் பர்சன்ஸ்க்கு வந்து ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசி உங்களுக்கு வந்து 750 ருபீஸ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ இந்த 26/1/2025க்கு அப்புறம் வர அப்ளிகேஷன்ஸ் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து எல்லோரும் அந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரு டைம் கேர்ஃபுல்லாக படிச்சுக்கோங்க.
Okay, thank you.